ஹாய் உடன்பிறப்புகளே, நம்ம வந்து இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னாக்கா வந்து ஒரு இயற்கையான ஃபுட் அது. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் அது. அது என்னன்னாக்கா இதான் வந்து மக்காச்சோளம். இது சோளக்கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட். இது வந்து அந்த காலத்துல எல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டதுனால தான் இன்னமும் இந்த காலத்துல வந்து அவங்கெல்லாம் ஹெல்த்தியா இருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எங்க பார்க்கவே முடிய மாட்டேங்குது. சாப்பிடவே யாருக்கும் டைமே இருக்க மாட்டேங்குது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஓடுறாங்கள அவசரம் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இது வந்து ஒரு கொல்லியில வந்து இருந்துச்சு. அது வந்து ஒரு கருது வந்து 10 ரூபாய். இது ஒன்று வந்து 10 ரூபாய். மொத்தமாக 100 ரூபாய்க்கு இது ஃபுல்லாகவே 100 ரூபாய், ஒன்று 10 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே போயிட்டு பறிச்சு எடுத்துட்டு வந்தது. இது கொல்லியில இருந்து அங்கேருந்து பேசி வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். இதை வந்து இன்னைக்கு வந்து அவிச்சு பசங்களுக்கு வந்து கொடுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சோளக்கருதுல மேல இருக்கிற தோலெல்லாம் பிச்சுட்டோம். ஏன்னா இதுல வந்து உப்பு போடுறோம்ல, அது சரியா இறங்காது அதுக்குள்ளார. அதனால இதை வந்து பிச்சுட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த தண்ணிக்குள்ளார இப்ப வைக்க போறோம். எல்லாத்தையுமே தண்ணிக்குள்ளார வச்சு
2, 3, 4.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுப்புல வச்சாச்சு. அடுப்புல வச்ச உடனே இப்போ வந்து அடுப்பு பத்த வச்சிட வேண்டியதுதான். பத்த வச்சுட்டு இது நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கும். நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி கொதிக்கிற அளவுக்கு அந்த தண்ணி வந்து கலர் மாறிடும். கலர் மாறுற அளவுக்கு வந்து நம்ம வந்து இப்போ அதை வந்து வேக வைக்க போறோம். ஒரு அடுப்பு பத்த வச்சிடறோம். வந்து அடுப்பு வந்து நல்லா எரிஞ்சுன்னு இருக்கு. இப்போ வந்து இந்த அடுப்பு எரிஞ்சிட்ட உடனே அந்த தண்ணி கலர் மாதிரி நல்லா கொதி வந்த உடனே அதுக்கப்புறமா லைட்டா அழுத்தி பார்த்து நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசா இருக்கும்போது சாப்பிட்ருக்கோம். அப்போல்லாம் வந்து எங்கள் ஊர்ல இருக்கும்போது இந்த கொல்லியிலெல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. நிலத்துலலாம் நிறைய இது இந்த சோளம், அப்புறம் கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் போட்டிருப்பாங்க அங்கே. அப்போ வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் வந்து சாப்பாடே சாப்பிட மாட்டோம். ஃபுல்லாக கொல்லி ஃபுல்லாக அலைஞ்சின்னு இருப்போம். இந்த நொங்கு சீசன்ல நொங்கு, இந்த மாதிரி இந்த சீசன்ல இந்த சோளம், கம்பு, இந்த கேழ்வரகு, அப்புறம் வந்து கரும்பு, இதெல்லாம் எங்க பார்த்தாலும் சுத்திக்கின்னு இதெல்லாம் எடுத்து நாங்கள் சாப்பிட்டு சின்ன பிள்ளையில அது ஒரு காலம் இல்லையா. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்போம், அப்புறம் வளர்ந்த ஸ்டேஜ்ல வேற மாதிரி இருப்போம். அந்த மாதிரி அப்ப சாப்பிட்டது உண்டு இது. இப்பெல்லாம் இது கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப ரேரா இருக்குது. இப்போ வந்து சில பேர் வந்து இதை வாங்கி வந்து விற்கிறாங்க, அவிச்சே எடுத்துட்டு வந்து விற்கிறாங்க. இந்த சாக்கு பையில வச்சு விற்பாங்க, சோளக்கருது சோளக்கருதுன்ட்டு. அது வந்து ஒண்ணு வந்து 20 ரூபாய். அது அவங்ககிட்ட வாங்கி அவிச்சு அவங்க எடுத்துட்டு வர்றது வந்து 20 ரூபாய். இது வந்து கொல்லியிலே வந்து அங்க போட்டிருந்தாங்க. அங்க போய் நாங்க போய் கேட்டோம். கேட்டுட்டு கேட்டோம் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டோம் அவங்கள்ட்ட. ஒன்று 10 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கெல்லாம் இதை பத்தி தெரியவே தெரியாது. சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்போ இது என்ன கேட்டா அவங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியவே தெரியாது. நம்ம வந்து அந்த காலத்துல இருந்தாலும் நமக்கு வந்து இதை பத்தி தெரியும். நம்ம நம்ம அம்மா அப்பா வயசானவங்க, தாத்தா பாட்டி எல்லாமே இந்த பொருள் இந்த மாதிரி சாப்பிட்டு தானே அவங்க வளர்ந்துருப்பாங்க. அதிகமா வந்து அவங்க வந்து நெல் அரிசியே பார்த்தே இருக்க முடியாது, அவங்க சாப்பாடே பார்த்துருக்க முடியாது. எங்க ஆயாலாம் சொல்லுவாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நாங்கெல்லாம் சாப்பாடே பார்த்தது கிடையாது. இந்த கேழ்வரகு களி, இந்த மாதிரி இந்த கரும்பு, இந்த மாதிரி இந்த கம்பு இதெல்லாம் சாப்பிட்டு தான் நாங்க வந்து வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பாடே பாக்குறதே பெரிய விஷயம் அவங்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க அவங்க. நம்ம வந்து சாப்பாடு பாக்குறது பெரிய விஷயம்னு அவங்க சொல்லுவாங்க. இப்ப நம்ம வந்து என்ன சொல்றோம், இதெல்லாம் பாக்குறது பெரிய விஷயம்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அதுதானே உண்மை. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து இயற்கையா செஞ்சு சாப்பிட முடியுதா? கிடைக்கவே மாட்டேங்குது இல்ல, அதனால சொல்றேன். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு தலைவலின்னு வச்சுக்கோங்களேன். தலை வலிக்குதுன்னாக்கா வந்து நம்ம அந்த தலைவலிக்கு உண்டான வந்து மருந்தை வந்து எடுத்துக்க மாட்டோம். இப்ப ஏன் தலை வலிக்குது நமக்கு? நமக்கு வந்து தலை வலிக்குதுன்னாக்கா வந்து ஃபர்ஸ்ட் இந்த நெத்தி புருவம் ரெண்டும் வலிச்சுனாக்கா நமக்கு சரியா தூக்கம் இல்லைன்னு அர்த்தம். இந்த தலைக்கு மேல வலிச்சிச்சுனாக்கா வந்து நமக்கு சாப்பாடு சரியா சாப்பாடு சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தலை ஃபுல்லாவே வலிச்சிச்சுனாக்கா வந்து நமக்கு நிறைய டென்ஷன் இருக்குன்னு அர்த்தம். இப்ப டென்ஷன் ஆனாக்கா நம்ம டென்ஷனை தானே குறைக்கணும், அதை செய்ய மாட்டோம். அதுவும் இல்லாம இப்ப வந்து நமக்கு புருவத்தை வலிக்குதுனாக்கா நமக்கு சரியான தூக்கம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப தூங்கணும்ல, அதை செய்ய மாட்டோம். இந்த தலை வலிச்சுனாக்கா நம்ம வந்து என்ன பண்ணணும், சாப்பிடணும். சாப்பிட மாட்டோம் நம்ம. அதுக்கு உண்டான மருந்து நம்ம எடுத்துக்காம நம்ம போயிட்டு மாத்திரை போடணும், ஊசி போடணும். இப்ப வந்து நான் வந்து அதை தான் சொல்ல வரேன். இப்ப வந்து நமக்கு வந்து தலைவலினாக்கா தலைவலி மாத்திரை எடுத்துக்காம அதுக்கு உண்டான மருந்து எடுத்துக்காம அந்த தலைவலி வந்து எதனால வந்துச்சு, எதுக்காக இந்த தலைவலி நமக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சுக்கின்னு அதுக்கு உண்டான வந்து சொல்யூஷனை தான் நம்ம வந்து தேடணும். அதை விட்டுட்டு மருந்து மாத்திரை இதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லுங்க? இப்ப அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு உணவு சாப்பிட்டதுனாலதான் அவங்க எல்லாம் மாத்திரைன்னா என்னன்னே தெரியாது, ஊசினாலும் என்னன்னே தெரியாது அவங்களுக்கெல்லாம். இப்ப வரைக்குமே அது அந்த மாதிரிதான் இருக்காங்க அவங்க எல்லாமே. நம்ம தான் வந்து இந்த இந்த நோய்க்கு அதோட மருந்து எடுத்துக்காம வேற எதையோ ஒண்ணு தேடுறோம். அந்த மாதிரி வந்து இருக்கோம் நம்ம. இப்ப வந்து நமக்கு வந்து வயிறு வலி வந்து ஏதாவதுன்னா வயித்துல வந்து அல்சர் இருக்கு, அல்சர் வந்து புண்ணா இருக்கு வயிறு. இப்ப அதுக்கு வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த புண்ணு வந்து ஆத்துறதுக்கான உண்டான மருந்து நம்ம சாப்பிட்றோமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. இப்ப புண்ணு ஆத்துறதுக்கு வந்து கூலிங்கான பொருள் எதுனாக்கா இப்ப கற்றாழை சாப்பிடலாம். கற்றாழை ஜூஸ் வந்து டெய்லி சாப்பிடலாம், டெய்லி நம்மளே வீட்டுல சாப்பிடலாம். அதோட வந்து கஞ்சி இருக்கு தெரியுங்களா? கஞ்சி வந்து நைட்டு சாப்பாடுல தண்ணி ஊற்றி வச்சிருந்து காலைல பழையதுன்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிடலாம். அந்த நீராகாரம் அந்த தண்ணி குடிச்சாக்கா வயிற்று வலிக்கு ரொம்ப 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 நல்ல ஒரு இது அது. அதை சாப்பிடலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அல்சர்னாக்கா அதுக்கு மருந்து போய் தேடுறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, அதுக்கு தேவையில்லாத பணத்தை காசு செலவு பண்றாங்க.
ஆனா அதுக்கு உண்டான பொருளை யாருமே இந்த காலத்துல எடுத்துக்கிறதே கிடையாது. அது அந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ஒரு வலி, ஒரு ஒரு காய்ச்சல்னாக்கா அதுக்கு உண்டான ஒரு மருந்தை எடுத்துக்காம நம்ம வந்து மாத்திரை மருந்து இதெல்லாம் வேஸ்ட் இல்லையா? இதெல்லாம் தேவையில்லாத செலவு இல்லையா? இந்த மாதிரி எடுத்துக்காம ஒரு நல்ல ஒரு ஃபுட்டா எடுத்து அதை உடம்பு ஹெல்த்தியா சாப்பிடறதுக்கு பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து கொதிக்குது, நல்லா கொதிச்சு அது பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்குது. கொதிச்ச உடனே கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. ஒரு மாதிரி எல்லோ கலர்ல தெரியுதா? எல்லோ கலர்ல தெரிஞ்ச உடனே பாருங்க, நல்லா தண்ணி நல்லா வேக வைக்கணும். அப்படியே நம்ம மண்ணு ஒண்ணும் பாதியமா எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமா வெந்தது வேகாதமா எடுத்து சாப்பிட்டாக்கா பசங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அதனால வந்து நல்லா வேக வச்சு எடுக்கணும் இதெல்லாம். இருந்தாலும் இதெல்லாம் பச்சையா சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. ஆனா பச்சையா பசங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது பச்சையா சாப்பிட்டா ஒரு மாதிரி பச்சை நாத்த மாதிரி ஒரு மாதிரி அகுட்டுற மாதிரி இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும். அதனால பசங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துடலாம்ல, அதனாலதான். இது வந்து இந்த மாதிரிதான் இருக்கும். ஸ்வீட் கார்னும் இந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா அது வந்து ஹைபிரிட் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்களே போட்டு விளைய வைக்கிறது. இதுதான் வந்து நாட்டு சோளம். இது இது நம்ம நாட்டோட சோளம், இது மக்காச்சோளம் இது. அதை விட இதுதான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. அதனால இதுதான் நம்ம எடுத்துக்கணும். அந்த ஸ்வீட் கார்னெல்லாம் டேஸ்ட்டுக்கு வேணா நல்லா இருக்கும். ஆனா வந்து அது வந்து நமக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கிடையாது. இதுதான் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அதனால வந்து நமக்கு வந்து இந்த கம்பு, கேழ்வரகு, இந்த மக்காச்சோளம், இந்த மாதிரி பொருளெல்லாம், இந்த மாதிரி நம்ம நாட்டுல விளையக்கூடிய பொருளை வந்து நம்ம அதிகமா எடுத்துக்கலாம். அது வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லது. இது அடுப்பு வந்து எரியவே மாட்டேங்குது பாத்தீங்களா? இந்த மாதிரி புகையுது பயங்கரமா, எரியவே மாட்டேங்குது. இப்போ வந்து ஊதி விட்டுறலாம், கண்ணெல்லாம் எரியுது. இதுதான் ஒண்ணு அடுப்புல வந்து சமைக்கிறது வந்து நமக்கு என்ன ஒரு பிரச்சனைனாக்கா அடிக்கடி அணைஞ்சு போயிடுமா, திருப்பி திருப்பி நம்ம ஊதிக்கினே இருக்கணும். ஊதிக்கினே இருந்தாக்கா அந்த கண்ணுல அந்த புகையெல்லாம் வரும். அது இல்லாம இதுல இந்த சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த புகையெல்லாம் வர்றதுனால சளி பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இப்போ சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளி பிடிச்சிருக்கிறவங்க, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து இதுவாகும். எனக்கே சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு. இந்த அடுப்புல செஞ்சாக்கா இன்னும் கொஞ்சம் பயங்கரமா சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அது போகவே போகாது, ரொம்ப நாளாகும் போகிறதுக்கு. திருப்பி திருப்பி அணைஞ்சு போகுது பாருங்க. அவ்வளவுதான், அடுப்பு எரியுது.
இன்னும் கொஞ்ச நேரம் பாதி வெந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அது மட்டும் வெந்துச்சுன்னா எடுத்து இறக்கி சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னாக்கா வந்து சோளக்கருது வந்து நல்லா வெந்துடுச்சு. இதுதான் இந்த தண்ணி எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு. நல்லா நல்லா வெந்துடுச்சு.
நல்லா வெந்து.
இந்த மாதிரி வெந்திருக்கணும். நல்லா தண்ணியே கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி இருக்கணும். இது ஃபுல்லாவே நல்லா வெந்த உடனே இப்ப என்ன பண்ணணும், இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு வந்து மாத்திடலாம். இது ரொம்ப சூடா இருக்கு. இது வந்து மாத்திட்டு சூடு ஆறின உடனே இந்த பொருள் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிச்சு. இது வந்து அதிகமா கிடைக்காது இல்லையா? கிடைக்கும் போதே நம்ம செஞ்சிடணும் வாங்கி, இல்லைனாக்கா அதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காது நமக்கு. இப்ப இது செஞ்சு இப்ப ரொம்ப சூடா இருக்கு. இது கொஞ்சம் சூடு ஆட்ட உடனே இப்ப பக்கத்துல இருக்கிற 2 பேரும் கொடுக்கணும். அதாவது பக்கத்துல இருக்கிற சொந்தக்காரங்க தான் அவங்க. இப்ப நாங்க ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சாக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அவங்க ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்டான ஃபுட் ஏதாச்சும் செஞ்சாக்கா இப்ப நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொடுத்து தானே வாழணும் நம்ம. அதனால வந்து இப்ப அவங்களுக்கு கொஞ்சமா கொடுத்துட்டு இப்ப நம்ம கொஞ்சமா பசங்களுக்கு நமக்கு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். பிடிக்கல அப்படின்னாச்சும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு அந்த கமெண்ட் வந்து பார்க்கும்போது. யாராச்சும் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாலும் யாரா யாரா அப்படின்னு சொல்லிட்டு போய் பாப்பாங்க. பிடிக்கலனாலும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.